ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் நம்மளுடைய வீட்டில் இந்த 3 செடிகளோட வேரை முக்கியமாக சுக்கிர ஓரை நேரத்தில், இரவு சுக்கிர ஓரை நேரத்தில் இந்த 3 செடிகளின் வேரை ஒன்றாக சேர்த்து நம்ம பூஜை அறையிலையோ இல்லைன்னா நம்முடைய தொழில் செய்கின்ற இடத்துலையோ நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா, நம்ம பூஜை அறையில் வைக்கிறதுனால நம்மளுடைய வீட்டில் அனைவருமே நன்றாக இருப்பார்கள். யாருக்கும் நோய் நொடிகள், எந்த விதமான கஷ்டங்கள், பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே நன்றாக இருப்பார்கள். அதே மாதிரி நம்ம தொழில் செய்கின்ற இடத்துல கொண்டு போய் இந்த 3 வேர்களை ஒன்றாக சேர்த்து வைக்கணுமா? அப்படி நம்ம தொழில் செய்கின்ற இடத்தில் வைத்தால் தொழிலானது அதிகப்படியாக விருத்தியாகுமாங்க. இருக்கின்ற எல்லாவித பிரச்சனைகளும் தீருமாம். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தொழிலில் எவ்வளவு நஷ்டம் இருந்தாலும் இதற்கப்புறமாக அதிக அளவில் நன்மைகள் வந்து சேருமாம். இந்த ஒரு செடிகளின் வேர்களை நீங்கள் 21 நாளைக்கு ஒரு முறை அல்லைனா 48 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் வந்து மாற்றிட்டு வரணுமா. இப்படி இந்த செடிகளோட இந்த 3 செடியில் வந்து அவ்வளோ சக்தி வந்து இருக்கான். எனவே இரவு சுக்கிரவார நேரத்தில் நீங்கள் தவறாமல் இந்த ஒரு செயலை வந்து பண்ணி பாருங்கள். இதனால் உங்களுடைய வீடும் நன்றாக இருக்கும். நீங்கள் தொழில் செய்கின்ற இடமும் முன்னை விட தொழிலானது அதிக விருத்தியை வந்து தேடி கொடுக்கும். எதிரிகள் எவ்வளவு பேர் இருந்தாலும் அவர்கள் வந்து அனைவருமே உங்களை வந்து தொடாத அளவிற்கு நீங்கள் வந்து செல்வீர்களாம். முக்கியமாக மறைமுகமான எதிரிகள் இருப்பாங்க, நமக்கு தெரியாமலே அந்த எதிரிகளும் நீங்கி விடுவாங்களாம். அதுக்கு நீங்கள் இந்த செடிகளின் 3 செடிகளின் வேரை மட்டும் எடுக்க வேண்டுமாம். அதாவது முதல் செடி வந்து வில்வம். இந்த வில்வ மரத்தில் இந்த வில்வ மரம் இல்லாமல் வில்வம் செடி இருக்கும் அல்லவா, சிறிதான செடி, அந்த செடியின் வேரை நீங்கள் எப்படியாச்சும் பறிச்சுக்கணுங்க. அந்த வில்வம் வந்து சிவபெருமானுக்குரிய ஒரு செடி. அந்த செடியோட வேரை நீங்கள் வந்து எடுக்கிறதுனால சிவபெருமானின் அருளானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி சிவபெருமானின் அருள் வந்து கிடைத்ததுக்கு அப்புறமா அதை கொண்டு போய் நம்ம வீட்லேயோ தொழில் செய்கின்ற இடத்துலையோ நம்ம வச்சோம்னா இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் தான் ஏற்படும். முதலாவதாக வில்வம், அதுக்கப்புறமா துளசி. துளசியை பற்றி சொல்லவே வேண்டாம், நோய் நொடிகளை தீர்க்கும், அதிக அளவில் நன்மையை வந்து தேடி கொடுக்கும். இரண்டாவது துளசி. மூன்றாவதாக சென்னாயருவி. சென்னாயருவின்னு உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த செடி வந்து கிராமப்புறங்களில் அதிகமாகவே கிடைக்கும். அந்த சென்னாயருவி செடி இருக்கல்லவா, செந்நாயுருவி, அந்த செடியோட வேரையும் நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்து அந்த 3 வேரையும் முதல்ல நன்றாக கழுவிக்கணுமா. முக்கியமாக அந்த ஒரு வேரை நீங்கள், அதாவது இந்த வேரை வந்து நீங்கள் பறிக்கும் பொழுது இரவு சுக்கிர உரை நேரத்தில் தான் பறிக்கணுமா. மற்ற நேரங்களில் பறித்தா அதனுடைய சக்தி வந்து போயிருமா. இரவு நேரத்தில் பறிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வீட்லேயோ இல்லைன்னா பூஜை செய்கின்ற இடத்துல வந்து வச்சுட்டு, இல்லைன்னா நீங்கள் தொழில் செய்கின்ற இடத்துல கூட கொண்டு போய் வைக்கலாமா. இதை நீங்கள் பறித்த உடனேயே அதுக்கப்புறமா மாட்டு சாணம் இருக்குல்லவா, மாட்டு சாணம் கலந்த தண்ணீரில் அந்த வேரை நன்றாக வந்து கழுவிக்கணுமா. கழுவிட்டு அதுக்கப்புறமா கொண்டு போய் நீங்கள் வீட்லேயோ இல்லைன்னா தொழில் செய்கின்ற இடத்துலையோ இந்த 3 வேர்களையும் ஒன்றாக கட்டி வையுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இது பார்ப்பதற்கு சுலபமாக தெரியலாம். முக்கியமாக இதை இரவு சுக்கிரவார நேரத்தில் பண்ணுறதுனால இதனுடைய சக்தியானது அதிகப்படியாக இருக்கும். நீங்களும் இதை செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் இதை செய்துட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.